ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆதார் கார்டில் எந்த mobile number last 3 digit number and full number எந்த நம்பர் இருக்குன்னு எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ஆதார்க்கான அஃபிஷியல் வெப்சைட்டான UIDAIன்ற வெப்சைட்டில் உள்ளே வந்துடுங்க. அந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு ஹோம் பேஜ் உங்களுக்கு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதில் உங்களோட Aadhaar last 3 digit number check பண்ணுறதுக்கு நல்லா ஸ்க்ரோல் டவுன், அதை அந்த வெப்சைட்டை ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு செக் ஆதார் வேலிடிட்டின்னு பாருங்கள். லாஸ்ட்டில் அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இருக்கு. அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி முடிச்சதும் நெக்ஸ்ட் ஹோம் பேஜ் உங்களுக்கு தான் இருக்கும். அதில் என்டர் ஆதார் நம்பர்னு இருக்கு பாருங்கள். அந்த இடத்துல உங்களோட ஆதார் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. ஆதார் நம்பர், உங்களோட ஆதார் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு என்டர் your captcha இருக்கு பாருங்கள். அதில் ரைட் சைடு பேக் கலர் இருக்கிறத அப்படியே எடுத்து டைப் பண்ணிக்கோங்க. சில டைம் அது புரியாது. அது புரியலனா அந்த சவுண்டு பட்டனுக்கு பக்கத்தில் ஒரு ரொட்டேஷன் குறி இருக்கு பாருங்கள். அந்த குறியை கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் கேப்சா கிரியேட் ஆகும். அந்த கேப்சாவை பார்த்து என்ட்ரு பண்ணிட்டு ப்ரொசீட் கொடுங்க. ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா உங்களோட age band, gender and state and mobile number காட்டும். மொபைல் நம்பரோட லாஸ்ட் 3 டிஜிட் நம்பர் காட்டும். அது இருக்கான்னு பார்த்தீங்க. அப்படி ஃபோன் நம்பரே இல்லைன்னா டொல்னு காட்டும். ஃபோன் நம்பர் இருந்தால் லாஸ்ட் 3 டிஜிட் நம்பர் மட்டும் காட்டும் ஃப்ரெண்ட்ஸ். செக் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட 10 நம்பருமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு மொபைல் நம்பர் வெரிஃபைன்னு இருக்கு பாருங்க. அதில் கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு உங்களோட enter your Aadhaar number type பண்ணிக்கோங்க. என்டர் your Aadhaar நம்பர்னு இருக்கு பாருங்கள். அதில் ஆதார் நம்பர் டைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட மொபைல் நம்பர் 10 டிஜிட் நம்பரை அப்படியே டைப் பண்ணிங்க. உங்கள் கையில் இருக்கிற நம்பர் உங்கள் ஆதார் கார்டில் தான் பதிவில் இருக்கா? சில டைம் லாஸ்ட் 3 டிஜிட் நம்பர் பதிவில் இருக்கும். ஆனால் சில சென்டரில் 1 2 நம்பர் மாறி இருக்கும். அதனால் இதில் போட்டு செக் பண்ணிங்கன்னா உங்களோட நம்பர் தான் கரெக்டாக இருக்கா? சில டைம் ஓடிபி வராது. ஒரு கஸ்டமர் கூட வந்தாங்க, என் Aadhaar number last 3 digit number என் ஃபோன் நம்பர் தான் இருக்குது, பட் எனக்கு செல்லுக்கு ஓடிபி வர மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் ஃபுல் நம்பர் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆதார் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு ரெண்டாவது உங்களோட மொபைல் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு சைடில் காட்டுற அந்த கேப்சா என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் வந்து உங்களோட இந்த ஆப்ஷன் வந்து மொபைல் நம்பரே லிங்க்கில் இல்லைன்னு காட்டுது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆப்ஷன் காட்டும். ரிஜிஸ்டர் இருந்துச்சுன்னா க்ரீன் கலரில் ரிஜிஸ்டர் அவர் ரெக்கார்ட் காட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு உங்களோட லாகின் சிஸ்டத்தை போய்ட்டும் உங்களோட ஆதார் கார்டில் ஃபோன் நம்பர் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம்.
கைரேகை இருக்கு பாருங்கள், அதுக்கு கீழே அந்த இடத்துல கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு உங்களோட ஆதார் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு சைடில் இருக்க கேப்சாவை என்டர் ஒரு கேப்சா பிளேஸில் என்டர் பண்ணுங்க. லாகின் வித் ஓடிபின்ட்டு பாருங்க. Aadhaar number does not have mobile number காட்டுது அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டில் எந்த ஃபோன் நம்பரும் இல்லைன்னு அர்த்தம். சில டைம் ஆதார் கார்டில் ஃபோன் நம்பர் இருக்கும், ஆனால் ஓடிபி போவோம், வேறு நம்பருக்கு ஓடிபி போவோம். அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஃபுல் அந்த செகண்டாக காட்டினால அந்த ஆப்ஷன் செக் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபுல் நம்பரை செக் பண்ணிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Keep supporting friends.